Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Astrologer Jayanthi Ravi அவர்கள் இருக்காங்க. தொடர்ந்து அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து எங்களுடைய நேயர்களுக்காக நம்மளால ரொம்ப எளிதா பண்ணக்கூடிய விஷயங்கள், நம்முடைய காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியெல்லாம் பண்ணலாம்?
சரி, நம்ம வீட்டில் லெவன் is to லெவன்ங்கிற ஒரு இது வந்து அந்த எண் வந்து எப்போவுமே வீட்டில் வந்து நம்ம பார்க்குற இடத்துல, எல்லாரும் பார்க்குற இடத்துல ஹாலில் வந்து லெவன் is to eleven சொல்லிட்டு ரொம்ப பெருசாக வச்சிங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய success eleven is to eleven கொடுக்குற கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய செயல்கள் எப்படி இருக்கணும்னா, எக்ஸாம் நீங்கள் போகிறீங்கன்னா காலையிலேயே தயிரில் வந்து இனிப்பு கலந்து சர்க்கரையை கலந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு ஆரஞ்சு தோலை கையில் வச்சுட்டு போனீங்கன்னா அந்த எக்ஸாம் சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு.
ம்
இது வந்து ரெகுலராக பண்ணுறது, அதுவும் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதுளை தோல் அதை வந்து நல்லா வெயில் படாத இடத்துல காய வச்சு அதை பொடி செய்து அது நந்திகேஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி, நந்திகேஸ்வரருக்கு நல்லா பன்னீரில் கலந்து அபிஷேகம் பண்ணிட்டு வர வர உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், மிகப்பெரிய சக்ஸஸை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருமஞ்சள் இருக்கிறதுல ரொம்ப விசேஷமானது கருமஞ்சள்.
ம்
இந்த கருமஞ்சளை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா, கருமஞ்சளை ஒரு பச்சை துணியிலையோ இல்லாட்டா ஒரு ரெட் கலர் துணியிலையோ கெட்டி வைத்து உங்கள் வீட்டு சாமி ரூமில் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் தகராறுகள் வர்றதுன்னா இந்த மாதிரி அந்த கருமஞ்சளை அந்த பச்சை கலர் அல்லது ரெட் கலர் துணியில கட்டி பூஜை பண்ணிட்டு வர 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 உங்களுக்கு அந்த கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் தீர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம்
இல்லாட்டா அந்த கருமஞ்சள் அதை கட்டி கும்பிடும் போதும் அப்போ ஒரு கருமஞ்சளை எடுத்து நல்லா உரசி நெத்தியில் பொட்டு வச்சுட்டு நீங்கள் எந்த யார்கிட்ட எந்த காரியம் பேசினாலும் அது சக்ஸஸாக இருக்கும். இந்த கருமஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லானது. இருக்கிறதுலே அது விலை கூட, சாதா மஞ்சளை விட ரொம்ப விலை கூட இருக்கும்.
ம் ம்
நீல கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும், சென்டரில் கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், நீல கலரில் இருக்கும்.
ம்
இந்த மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போனாலும் இந்த மஞ்சளை க பையில போட்டுட்டு போனீங்கன்னா வேலைவாய்ப்பு பிரச்சனைகள் நீங்கும். இப்போ கடன் பிரச்சனை யாருக்காச்சும் அதிகமாக இருக்குது, வயிற்று கோளாறுகள் இருக்குதுன்னா இந்த கருமஞ்சள் வந்து பிரேஸ்லெட் மாதிரி எப்போவுமே கையில் போடுற மாதிரி நல்லா ஊற வச்சு நல்லா அதை நறுக்கி பிரேஸ்லெட் மாதிரி தயார் பண்ணி நீங்கள் கையில் போட்டுக்கிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு இந்த வயிற்று கோளாறுகள், கடன் பிரச்சனைகள், ஏன்னா கையில் போடணும், அதெல்லாம் நீங்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ம்
இல்லாட்டா தாயத்து மாதிரி இடுப்பில் கட்டி தொங்க விட்டாலும் அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பதவி உயர்வு விஷயம், குடும்பத்தில் சொத்து தகராறு விஷயங்கள், அதாவது சனி ராகு சனி கேது சேர்க்கை, வேலையில் பிரச்சனை, சனி, இதெல்லாமே இந்த சனி கர்மாவுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மிகப்பெரிய அற்புத சக்தி இந்த கருமஞ்சளுக்கு இருக்கு.
ம்
அதனால இந்த கருமஞ்சளை வந்து எவ்வளோ அழகா பயன்படுத்த முடியுமோ அவ்வளோ அழகா பயன்படுத்தினீங்கன்னா நிறைய மேஜிக் மாதிரி இது நடக்கும். இந்த கருமஞ்சள் நிறைய அதாவது நம்மளுடைய ஆன்டிபயாட்டிக்குள்ள எதுவுமே இந்த கருமஞ்சள் இருக்குது.
ம் ம் ம்
அது போக நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு இது கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் மாதுளை தோலை வந்து நீங்கள் வெறுமனையாக பயன்படுத்துறதை விட அதில் வந்து சிறிது பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து பொடி செய்து அதை வந்து நீங்கள் அபிஷேகத்துக்கு அதெல்லாம் பயன்படுத்தும் போது அந்த மாதுளை தோலினுடைய எஃபெக்ட், மாதுளை தோல் வந்து தோல் மட்டும் இல்லை, அதில் உள்ள படலை மாதிரி இருக்கும், அது அந்த முத்து எல்லாமே பவர்ஃபுல்.
ம். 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 ம்.
அந்த படலத்தோட சேர்ந்து நம்ம ஜூஸ் போட்டு குடிச்சோம்னா நம்ம கர்ப்பப்பை கழிவுகளை ஃபுல்லாக நீக்கிரும், கர்ப்பப்பை அவ்வளோ சுத்தமாக்கப்படும்.
ம். ம்.
அதே மாதிரி கர்ப்பப்பைங்கிறதே நம்மளுடைய சுக்கிரனுடைய காரகத்துவம்.
ம்.
அந்த சுக்கிரன் வந்து நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகணும்னா மாதுளை பழத்தை யார் அதிகமாக சேர்க்கிறாங்களோ அவங்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனைகள் தே ஒன்றுமே வராது.
ம். ம்.
அதனால மாதுளை பழ தோல் அந்த இதழ் அந்த ஒவ்வொரு முத்துக்கு இடையிலையும் ஒரு படலம் மாதிரி இருக்கும், ம மஞ்சள் கலர் அந்த படலம் இதெல்லாமே ரொம்ப, அந்த படலம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்.
மஞ்ச கலர்ல. ஆ, ஆ. ம்.
அந்த படலத்தை தூர போடக்கூடாது, அதை சேர்த்து வச்சு அதை வந்து உங்கள் பர்சுக்குள்ளேயே வச்சுக்கிட்டே இருக்கும்போது, ஏன்னா அந்த படலம் வந்து அச்சு மாதிரி அந்த இதில் விழுந்திருக்கும், இந்த மாதுளை முத்துருடைய அச்சு மாதிரி அது விழுந்திருக்கும்.
ம். ம்.
அதை பத்திரப்படுத்தி சுருட்டி உங்கள் ரூபாய் நோட்டோட சேர்த்து வச்சிங்கனாலும் அது உங்களுக்கு செல்வ நிலையை நல்லா ஏற்றி கொடுக்கும். அதனால இதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயங்கள் வச்சுக்கலாம்.
ஓகே. இத பர்ஸ்ல எப்பவுமே நம்ம வச்சுக்கலாம் இல்லையா?
ஆமாம்
ஓகே. இப்ப நீங்க பொட்டு வைக்கிறத பத்தி சொல்லியிருந்தீங்க இல்ல மேம்? இந்த மாதிரி வசியம் தரக்கூடிய பொட்டு, இல்ல வேற ஏதாவது பொட்டு நம்ம வச்சோம் அப்படின்னா நம்ம போற காரியம் நிறைவேறும், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக இருக்குது. அதாவது வசம்பு, அந்த வசம்பு வந்து நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காலத்திலிருந்து வசம்பு சிறு பிள்ளைகளுக்கு கூட கையில் மாட்டி வைப்பாங்க.
ம், ம்.
அவ்வளவு வசம்பு வந்து வசிய சக்தி உடையது.
ம்.
ஏன்னா நம்ம எதை பய இப்போ வந்து ஒரு பூச்சி போட்டால் கூட நம்மளை வந்து நெருங்காது அந்த சிறு குழந்தைங்களுக்கு, ஏன்னா அது வந்து வசிய சக்தி உடையது. இப்போ அந்த குழந்தை கையில் அந்த பூ வசம்பு இருந்தால் பூச்சி போட்டால் தீண்டாது, ஏன்னா அது மயக்கிற தன்மை உடையதா.
ம்.
ஆனால் பூச்சி பொட்டைகள் கூட அது கிட்ட வராது, மதிமயங்க ஓடுற மாதிரி தன்மையாக இருக்கும்.
ம், ம்.
அதனால் அந்த வசம்பு வந்து யார்கிட்ட இருக்குதோ அவங்க வந்து வசீகரிக்கும் தன்மை உடையவர்கள் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அந்த மாதிரி வசீகரிக்கும் தன்மை உடைய அந்த வசம்பை வந்து நம்ம பயன்படுத்தும் முறை, நான் வந்து பூஜை ரூமில் ஒரு வசம்பு எப்பவுமே வச்சிருப்பேன்.
ம்.
ஏன்னா எனக்கு பூஜை பண்ண முதல்ல தீபாராதனை காட்டுறதுக்கு முன்னக்கூட்டி, அதாவது ஊதுபத்தி காட்டுறதுக்கு முன்னாடி இந்த வசம்பை வந்து நெருப்புல சுட்டு அந்த உடைய புகையை தான் முதல்ல காட்டிட்டு ஊதுபத்தி வைக்கிறது, அப்புறம் தான் தீபாராதனை காட்டுறது, இதெல்லாம் வைப்பேன். ஏன்னா எனக்கு முதல் கடவுள் வந்து என்னை ஈர்க்கணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து அந்த மாதிரி தன்மையுடன். அப்போ எல்லா பூஜையும் முடிச்சு நெய்வேத்தியம் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த வசம்பில் எரிச்சிருக்கலாம் அந்த கறியை வந்து லைட்டாக ஒரு இதில் ஒரு நெய் நெய் மாதிரி இருக்கிற அந்த நெய்யில் லைட்டாக தேய்ச்சி அதில் நெ நெத்தியில் வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு அது அவ்வளோ வலிமையாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு வசிய சக்தி. நீங்கள் எங்கேயாச்சும் போகும்போது அந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி எடுத்து அதில் வச்சிங்கன்னா, இப்போ பொதுவாக வந்து கல்லில் தேய்க்கலாம்னா கல்லில் தேய்க்காதீங்க, சந்தனக்கட்டை மாதிரி இருந்துச்சுன்னா அதில் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி அதில் வச்சுட்டு போங்க.
ம். ம், ம்.
அது வந்து உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப விசேஷமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நெற்றியிலோ இல்லாட்டி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு கரும்புள்ளி இருந்தால் அது உங்களுக்கு கந்திஷ்டி ப்ராப்ளம், நெகட்டிவ் யாரும் உங்களை பார்த்து ஒரு நெகட்டிவ் இதை கொடுக்க மாட்டாங்க. அதை வந்து வசமுடைய கரும்புள்ளியாக இருந்தால் ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம், அது பயன்படுத்தலாம். பச்சரிசியுடைய இதை வந்து எடுத்துக்கலாம். பச்சரிசி, ஏலரிசி இதெல்லாம் போட்டு நல்லா கருக வறுத்து அதை நல்லா கொதிநிலைக்கு நல்லா கொதிச்சு அது கட்டி ஆகிற மாதிரி வரும்போது அதை ஃபில்டர் பண்ணி அதை கொஞ்ச நாள் வெயில் படாத நிழல்ல வந்து காய வச்சு அதை பொட்டு மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தா நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வைப்பாங்க.
ம். ம்.
அந்த குழந்தைங்களுடைய மழலையை பார்த்து மயங்காதவங்களே இருக்காது. அந்த குழந்தைக்கு எந்த நோயும் வராது, அதே மாதிரி அந்த கந்திஷ்டியும் வராது.
ம். ம்.
அப்போது அவ்வளவு அவ்வளவு அதாவது குழந்தைங்க பயன்படுத்திய ஒரு விஷயத்தை தான் நம்ம பெரியவங்க பயன்படுத்தும் போது அவ்வளோ குழந்தைங்ககிட்ட எவ்வளோ தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்குதோ அவ்வளோ தெய்வ சக்தி நம்மளிடம் நிறைந்து இருக்கும். நம்மளை பார்த்தோன்னே எல்லாரும் வசீகரிக்கும் தன்மையுடன் மாறுவாங்க.
அ வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னா, நம்ம என்ன மாரியான விஷயங்கள் பண்ணணும்? இப்ப நெறைய பேருக்கு நெறைய தேவைகள் இருக்கும். இப்ப நெறைய பேருக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், இல்ல ப்ரமோஷன் கிடைக்கணும், இல்ல நான் கவர்மெண்ட் எக்ஸாம்க்கு ட்ரை பண்றேன், இல்ல வேற ஏதாவது ப்ரமோஷனுக்காக நான் எக்ஸாம்ஸ்க்கு ட்ரை பண்றேன். நாங்க எது பண்ணாலும் எங்களுக்கு தடையா இருக்கு. எங்க வாழ்க்கையில முன்னேற்றம் தேவை அப்படின்னா, ஜோதிட ரீதியா இதற்கு ஏதாவது விஷயங்கள் பண்ணா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அந்த மாரி ஏதாவது இருக்கா மேம்?
ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா நம்ம நட்சத்திர சிம்பிளை எடுப்பாங்க.
ம்.
வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு நட்சத்திர சிம்பிள் ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த நட்சத்திரம், அதாவது வெற்றினா என்னென்னா இப்போ பரீட்சை எழுதுறீங்க, அதில் சக்ஸஸ் கொடுக்கறது.
ம்.
இப்போ ஒரு வே ஒரு வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்கன்னா அது சக்ஸஸ் கொடுக்குது.
ம்.
இந்த மாதிரி வெற்றியை நோக்கி பயணம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சிம்பிள்ஸ் பயன்படும்.
ம்.
இப்போ வந்து அஸ்வினி நட்சத்திரம்னா குதிரையின் தலை இல்லாத குதிரை ஓடுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி சிம்பிள் பயன்படுத்தினால் உங்களுக்கு நல்லா இருக்கும். பரணி நட்சத்திரம் முக்கோண சேப் அப்படிங்கிறது, இல்லாட்டா நெருப்பு பிளம்பு எரிதல் அப்படிங்கிறத வைத்துக்கலாம்.
ம். ம்.
அப்புறம் கிருத்திகை நட்சத்திரம் வாள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்புறம் ரோஹிணி நட்சத்திரம் தேர் அப்படிங்கிறது. மிருகசீரிடம் வந்து மானின் தலை அப்படிங்கலாம்.
ம்.
திருவாதிரை மனிதனின் தலை இல்லாட்டா ருத்ராட்சம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம்.
புனர்பூசம் சொல்லிட்டா வில், அந்த அம்பை வைத்திருக்கும் கூடு, அப்போ ராமனுடைய அந்த கூடு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம். ம்.
பூசம் புடலம் பூ அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆயிலையும் அம்மியும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரெண்டு பாம்பு பின்னி இருப்பது போல் இருக்கும், இல்லாட்டா டிஎன்ஏ எப்படி இருக்கு இல்லையா அந்த மாதிரி இருக்கலாம் ஆயிலியம் அப்படிங்க.
ம். ம். ம்.
மகம் கிரீடம் அப்படிங்கிறது.
ம்.
பூரம் வந்து கண்ணை குறிப்பதாக இருக்கும்.
ம்.
உத்திரம் வந்து நம்முடைய கால், கட்டிலின் முன்னங்கால் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் உத்திரம் கட்டிலின் முன் முன்னங்காலும் எடுத்துக்கலாம். நம்மளுடைய உத்திரம்ங்கிறது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த உத்திரம் தூண் மாதிரி, அதாவது உட்டுல தூண் இருக்கும் இல்லையா, அந்த தூணையும் குறிப்பும், அதுதான் உத்திரம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உத்தரத்துக்கு அடுத்தால அஸ்தம். அஸ்தம் வந்து பாத்தீங்கன்னா கை சிம்பிளாக இருக்கும். இப்படி ரோ நோக்கியா கை சிம்பிள், இப்படி கை கூப்புற மாதிரி இருக்கிறது, இதெல்லாமே அஸ்தம் நட்சத்திரத்துக்குள்ளதாக எடுத்துக்கலாம். சித்திரை முத்து அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். ஆஹ் அப்புறம் பாத்தீங்கன்னா புலியின் கண் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். சித்திரைக்கு அடுத்தால சுவாதி. சுவாதி பாத்தீங்கன்னா முக்கோண சேப் அந்த மாதிரி நெருப்பு எரியற மாதிரி இருக்கும். அதே மாதிரி முக்கோண சேப் வந்து மேல வந்து பரணிக்கு முக்கோணம் வந்து நேர் இப்படி முக்கோணமா இருக்கும். சுவாதியுடைய முக்கோணம் இப்படி கீழ் நோக்கு முக்கோணமாக இருக்கும் அப்படிங்கிறத அது நெருப்பு வளையிற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசாகம், குயவன் வைக்கிற இந்த சக்கரம் வச்சிருப்பாங்களே அந்த சக்கரம், அல்லது ஸ்ரீ நம்ம கையில விஷ்ணு கையில இருக்கிற சக்கரம், ஆஹ் சுஸ்தி கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விச அனுசம். அனுசம் வந்து தாமரை கவிழ்த்து போட்ட மாதிரி இருக்கும் அப்படிம்பாங்க. தாமரை கவிழ்த்து போட்ட மாதிரி இருக்கலாம், இல்லாட்டா குடையாக இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம்.
ம், ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஹ் அனுசத்துக்கு அடுத்தால கேட்டை. கேட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வஜ்ராயுதம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்புறம் மூலம். மூலம் வந்து சிங்கத்தின் வால் முனி அப்படி அப்படி வளைஞ்ச மாதிரி இருக்கும், அந்த வால் முனியா எடுத்துக்கலாம். அல்லது யானையின் தும்பிக்கை வந்து அப்படி வளைஞ்ச மாதிரி இருக்கும், அந்த தும்பிக்கையும் எடுத்துக்கலாம். அப்புறம் பூராடம். பூராடம் பார்த்தீங்கன்னா இந்த சா சாமரம் அப்படிம்பாங்களே, அந்த விசிறுவாங்க இல்லையா, தெய்வத்துக்கெல்லாம் விசிறுவாங்க, அப்புறம் ராஜாக்களுக்கெல்லாம் விசிறுவாங்களா, அந்த சாமரம் அப்படிங்களாம்.
ம். தே ஆமா, ஆமா.
உத்தரம் அப்படிங்கிறது கட்டின் பின்னங்கால் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவோணம், அதாவது மூணு அடி பாதம் இல்லாட்டா அளவுகோல் ஸ்கேல் வச்சுக்கலாம்.
ம்.
அவிட்டம் மிருதங்கம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சதயம் பூங்கொத்து அப்படிங்கிறத எடுக்கலாம். பூரட்டாதி அது வந்து நம்மளுடைய அதாவது குபேரனுடைய இதை எடுத்துக்கலாம். இல்லாட்டா ஒரு பானை வயிறு நிரம்பிய பானை மாதிரி எடுத்துக்கலாம்.
ம், ம்.
அதுக்கப்புறம் தொப்ப பானை அப்படிம்பாங்க, இப்படி கீழே வந்து இருக்கிறது, அந்த பானையை எடுத்துக்கலாம்.
ம்.
அப்புறம் உத்திரட்டாதி காமதேனு பசுவை எடுத்துக்கலாம். ரேவதி ரெண்டு மீன்கள், தலை வந்து ஒரு மீனின் வாழை தொடும் அப்படி சுத்துற மாதிரி வட்டமா இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த மீனின் இதை எடுத்துக்கலாம்.
வட்டமா இருக்கும். ம், ம்.
இந்த மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் நம்ம இந்த சிம்பிளை பார்த்து உங்களுக்கு எந்த நட்சத்திரமோ அந்த சிம்பிளை நீங்க செலக்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு லக்கியஸ்டா இருக்கும்.
ஓகே, இதை எப்படி பயன்படுத்தலாம் மேடம்?
இதை வந்து நீங்க ஒரு சிம்பிளா வாங்கி நீங்க அடிக்கடி பார்க்குற மாதிரி வைக்கணும். ஒன்று செல்போன் வாலில் வச்சுக்கலாம், பேப்பரில் வச்சுக்கலாம், இல்லாட்டி ப்ரொஃபைலாக வச்சுக்கலாம்.
ம். வால்பேப்பர்
நீங்கள் அடிக்கடி எதை உங்கள் வீட்லேயே நீங்கள் அடிக்கடி ஹாலில் உட்காந்து கொஞ்சம் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த ஹாலில் கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
பார்வைப்படுற மாதிரி இருக்கணும்.
பார்வைப்படுற இடத்துல வச்சிங்கனாலே, இல்லாட்டா உங்கள் கீ செயினாக எடுத்துக்கலாம்.
ம், ம். ம்.
எந் உங்களுக்கு அடிக்கடி நீங்கள் எங்கே பயன்படுத்துகிறீங்களோ அந்த இடத்துல ஃபுல்லாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப பவராக வேலை செய்யும், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ம். நிச்சயமா. இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்களுடைய நேயர்களுக்காக ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா விளக்கி சொன்னீங்க. நன்றி மேம்.
நன்றி.